MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக சரியாக காலை என்பது 9 மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. இதுவரையிலும் நமது MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். தினசரி வானிலை அறிக்கை நோட்டிஃபிகேஷனாக உங்களுடைய மொபைலுக்கு வரும். இன்றைக்கான விரிவான வானிலை அறிக்கையை பார்க்கலாம். முதலில் வானிலை அமைப்பு. தற்போதைய நிலவரப்படி அரபிக்கடல் முதல் தெற்கு கேரளா வரை வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. இதனுடன் இணைந்த அமைப்பு தொடர்ந்து தமிழ்நாட்டில் நிலவுகின்ற காரணத்தினாலும் மேலும் அடுத்து வரக்கூடிய 3-4 தினங்களுக்கு தமிழகம் முழுவதும் பரவலாக மழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. நேற்றைய தினமும் தமிழ்நாட்டில் பரவலாக மத்திய மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், உள் தமிழக மாவட்டங்கள் என நேற்றைய தினமும் தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் மழை என்பது பதிவாகிறது. மதுரை மற்றும் சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் அறிவிக்கப்பட்டது போலவே நல்ல மழை என்பது பதிவாகிறது. நேற்றைய தினம் குறிப்பிட்டு நம்ம 3 மாவட்டங்களை அறிவிச்சிருந்தோம். மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும், திருச்சி மற்றும் தஞ்சை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக குறிப்பிட்டிருந்தோம். இந்த மாவட்டங்களில் சிறப்பான மழைப்பொழிவு என்பது நேற்றைய தினம் பதிவாகிறது. இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி கேரளா மற்றும் அரபிக்கடலோரம் நிலவுகின்ற காரணத்தினால் தெற்கு கேரளா பகுதிகளிலும் கேரளாவுடைய பல்வேறு பகுதிகளிலும் இன்றைய தினம் பரவலாக மழையும், தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் மற்றும் நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்களிலும் இன்றைய தினம் ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், தமிழ்நாட்டின் தேனி, தென்காசி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழையும், மதுரை, சிவகங்கை, தேனி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இன்றிலிருந்து அடுத்த 3 தினங்களுக்கு கனமுதல் மிக கனமழையும் பெய்வதற்கு என்பது வாய்ப்புள்ளது. மேலும் தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், தூத்துக்குடி மாவட்டத்துடைய வடக்கு பகுதிகளிலும், விருதுநகர் மாவட்டங்களிலும், தென்காசி மாவட்டங்களிலும் இன்றைய தினம் பரவலாக இடியுடன் கூடிய மழையும், திருச்சி, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், கடலூர், காரைக்கால் மற்றும் புதுச்சேரி, சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைய தினம் பரவலாக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. மதிய, மாலை, இரவு நேரங்களில் திருவள்ளூர், ஓசூர், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக மழையும், மத்திய தமிழக உள் மாவட்டங்களிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழையும், விட்டு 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 ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் மத்திய உள் தமிழக மாவட்டங்களிலும் கள்ளக்குறிச்சி மற்றும் ஈரோடு, சேலம், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் காணப்படுகிறது. திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைய தினம் பரவலாக மழை என்பது எதிர்பார்க்கலாம். தமிழகம் எங்கும், அதாவது இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் தமிழகம் எங்கும் பரவலாக மழை இருக்கிறது. விட்டு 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 மழை பதிவாகக்கூடும். ஒதுக்கி ஒதுக்கி மழை பெய்யும். பெய்யக்கூடிய இடங்களில் பரவலாக இடியுடன் கூடிய கனமழையும், சில இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும் இன்றைய தினம் வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. இன்றைய விட நாளைய தினம் 19ஆம் தேதி மழை என்பது தீவிரம் என்பது அதிகரித்து காணப்படும். நாளை என்பது பரவலாக தமிழகம் எங்கும் மழை என்பது இருக்கிறது. ஸோ நாளைக்கு என்னென்ன பணிகள்லாம் மேற்கொள்ளணுமோ அதெல்லாம் இன்றைக்கே பணிகளை மேற்கொள்ளுங்கள். காலை 12 மணிக்குள் முடித்து கொள்ளுங்கள். 12 மணிக்கு மேலே பணிகளை மேற்கொள்ளும் போது இடியுடன் கூடிய மழை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற காரணத்தினால 12 மணிக்குள் பணிகளை முடிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஒட்டுமொத்த தமிழகமெங்கும் பரவலாக மழையும் அடுத்து வரக்கூடிய 3 தினங்களில் காணப்படுகிறது. மேலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் வருகின்ற 22ஆம் தேதி வரையிலும் மழையும், அதற்கு பிறகு 23, 24, 25, 26 இந்த 4 தினங்கள் தமிழகம் எங்கும் வெப்பநிலை உயர்ந்து தென்மேற்கு திசை காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் 27ஆம் தேதியிலிருந்து மீண்டும் தமிழ்நாட்டின் பரவலாக அநேக மாவட்டங்களிலும் மீண்டும் இடியுடன் கூடிய மழை தொடங்கி அந்த மழை தொடர்ந்து படிப்படியாக இந்த மாத இறுதி வரையிலும் இருந்து பிறகு செப்டம்பர் முதல் வாரங்களில் மீண்டும் ஒரு புதிய சுழற்சி ஒன்று அமைந்து தமிழகத்திற்கு மீண்டும் மழையை வருகின்ற செப்டம்பர் முதல் 2-3 வாரங்களுக்கு நல்ல மழையை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் செப்டம்பர் இறுதி வாரங்களிலும் மழையை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே நம்ம நேற்றைய தினம் சொல்லப்பட்டதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. செப்டம்பர் வரையிலும் தமிழ்நாடு மற்றும் புதுவையில் பரவலாக மழை இருக்கிறது. செப்டம்பருக்கு பிறகும் வடகிழக்கு பருவமழை துவக்கத்திற்கு முன்கூட்டி வரக்கூடிய இடியுடன் கூடிய மழையும் தமிழ்நாட்டிற்கு சிறப்பாக இருக்கிறது. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லா நாட்களுமே தமிழ்நாட்டிற்கு மழைக்கு என்கின்ற பஞ்சமே இல்லாத சூழ்நிலை காணப்படும். மழை நன்றாக பெய்யும். எல்லா திசைகளிலும், எல்லா பகுதிகளிலும், எல்லா இடங்களிலும், எல்லா ஊர்களிலும் மழை இருக்கிறது. எந்த பகுதியும் ஒதுக்காமல் எல்லா பகுதியிலும் நன்றாக மழை பெய்யும். திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர், பொள்ளாச்சி உள்ளிட்ட பகுதிகளிலும் இந்த ஆண்டு நல்ல மழை பொழிவு இருக்கிறது. எல்லா பகுதிகளிலுமே நல்ல மழை இருக்கிறது. அதாவது பருவமழைக்கு முன்கூட்டிய அமைப்புகள் மிக மிக அருமையாக இருக்கிறது. பருவமழையும் நன்றாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளடைவில் இன்னும் நாட்கள் நகர்ந்த பிறகு அதற்கான ஒரு முழுவதுமான அறிக்கை பகுதி மூன்றாவது அறிக்கையில் இன்னும் தெளிவாக உறுதிப்படுத்தி விடலாம். அதற்கு இன்னும் செப்டம்பர் 15ஆம் தேதி வரை நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். ஸோ அதுவரையிலும் எல்லாரும் காத்திருங்கள். தற்போதைய நிலவரப்படி தமிழ்நாட்டில் தொடர்ந்து மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அடுத்து வரக்கூடிய 3-4 தினங்கள் காணப்படுகின்ற காரணத்தினாலும் செங்கல் சோலைகள், அலுவலக பணிகள் மற்றும் இதர பணிகளுக்கு செல்லக்கூடியவர்களும் குடைகள், ரெயின் கோட்ஸை பயன்படுத்துங்க. செங்கல் சோலை பணிகளை இன்றிலிருந்து அடுத்த 4 தினங்களுக்கு செய்ய வேண்டாம். மழையினால் பாதிக்கப்படக்கூடிய எந்த ஒரு பணிகளையும் அடுத்த 4 தினங்களுக்கு செய்ய வேண்டாம். ஏனென்றால் இந்த காலகட்டம் என்பது தென்மேற்கு பருவக்காற்று இல்லை, வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இருக்கிறது. அதுவும் கேரளாவில் இருக்கும்போது தமிழ்நாட்டில் மழை சற்று பெய்யக்கூடிய வலு என்பது அதிகமாகவே இருக்கும். சாதாரண மழைக்கும் இப்போது பெய்யக்கூடிய மழைக்கும் சற்று தீவிரம் என்பது அதிகமாக இருக்கும். காற்றின் வேகம் என்பது சற்று அதிகரித்து காணப்படும். அதன் காரணமாக இன்றைய தினம் தமிழ்நாட்டின் அநேக இடங்களிலும் பரவலாக மழை இருக்கிறது. மேலும் அடுத்த 3-4 தினங்கள் 21ஆம் தேதி அல்லது 22ஆம் தேதி வரையிலும் எதிர்பார்க்கப்பட்டது போலவே தமிழ்நாடு எங்கும் பரவலாக மழையும், வட தமிழக கடலோர மாவட்டங்களில் இந்த மாதம் முழுவதுமே விட்டுவிட்டு, அதாவது இந்த மாதம் இறுதி வரையிலுமே விட்டுவிட்டு மழை இருக்கிறது. தமிழ்நாட்டில் மீண்டும் மழை என்பது 21ஆம் தேதிக்கு பிறகு 27ஆம் தேதியிலிருந்து மீண்டும் அதிகரிக்கக்கூடும். அந்த இடைப்பட்ட நாட்களில் தங்களுடைய எந்த ஒரு பணிகளாக இருந்தாலும் அந்த நாட்களில் செய்யலாம். மிகப்பெரிய பணிகள் எதுவாகினாலும் அந்த 4-5 தினங்களை செய்யலாம் என்பதை மீண்டும் மீண்டும் நம்ம யூடியூப் சேனல் அறிவுறுத்துகிறோம். ஆகவே தொடர்ச்சியாக இணைந்திருங்கள் MUTHUSELVAM WEATHER MAN YouTube சேனலுடன். சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.